Grndiabeticcentre YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இரத்தத்தில் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துவது சர்க்கரை நோயாளிகளின் ஆரோக்கியத்தை பாதுகாக்க முக்கியமான கட்டளையாகும். இந்த வீடியோவில் சர்க்கரை கட்டுப்பாட்டில் உணவுக்கும் உடற்பயிற்சிக்கும் இடையேயான முக்கியத்துவத்தை ஆராய்வோம். சரியான உணவுப் பழக்கங்களை பின்பற்றுவது இரத்தத்தில் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த முக்கிய பங்காற்றுகிறது. சத்து நிறைந்த காய்கறிகள், பழங்கள், முழு தானியங்கள் போன்றவற்றை உணவில் சேர்த்தால் இரத்த சர்க்கரை சீராக இருக்கும். இனிப்பு மற்றும் கலோரி அதிகமான உணவுகளை தவிர்ப்பது கட்டாயம். நார்ச்சத்து அதிகமுள்ள உணவுகள் சர்க்கரை உறிஞ்சுவதை தாமதப்படுத்தி கட்டுப்பாட்டில் உதவுகிறது. உடற்பயிற்சியால் உடலில் இன்சுலின் செயல்பாடு மேம்படுகிறது. இது இரத்த சர்க்கரையை எளிதில் சீராக்க உதவும். தினசரி முப்பது நிமிடம் நடைபயிற்சி இரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்த உதவுகிறது. உடற்பயிற்சி செய்யும் போது உடலில் எரிபொருள் விரைவாக வேலை செய்யும். இது சர்க்கரை அளவை குறைக்க உதவும். சர்க்கரை நோயாளிகளுக்கு உடல் எடையை கட்டுப்படுத்த உடற்பயிற்சி முக்கியமானது. இரண்டையும் ஒன்றாக பார்க்கும்போது சர்க்கரை கட்டுப்பாட்டில் உணவும் உடற்பயிற்சியும் இரண்டுமே முக்கிய பங்கு வகிக்கின்றன. உணவுப் பழக்கங்கள் இரத்த சர்க்கரையை உடனடியாக கட்டுப்படுத்த உதவினாலும் உடற்பயிற்சி நீண்ட காலத்தில் உடலின் உள்வளத்தை மேம்படுத்த உதவுகிறது. உணவு வழிமுறைகளுடன் உடற்பயிற்சியை ஒருங்கிணைத்தால் மிகச் சிறந்த பலனை பெறலாம்.
உணவின் அளவை குறைத்து சீரான உடற்பயிற்சியை மேற்கொண்டால் சர்க்கரை கட்டுப்பாட்டில் நீண்டகால ஆரோக்கியம் கிடைக்கும். சர்க்கரை கட்டுப்பாட்டில் உணவும் உடற்பயிற்சியும் சம அளவில் முக்கியம். ஆனால் தாங்களே ஒழுங்கமைக்க முடியாதவர்களுக்கு ஆரம்பத்தில் உணவுப் பழக்கங்களை சரிசெய்தல் முக்கியம். இவை இரண்டையும் சீராக பின்பற்றினால் மட்டுமே முழுமையான ஆரோக்கியத்தை பெற முடியும். சர்க்கரை நோயாளிகள் உணவும் உடற்பயிற்சியும் ஒருங்கிணைக்க திட்டமிட வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு உதவிகரமாக இருந்தால் தயவு செய்து தம்ஸ் அப் செய்து குழு சேரவும் மற்றும் விழிப்புணர்வை ஏற்படுத்த மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளவும். கீழே உள்ள கருத்துக்களில் உங்கள் எண்ணங்கள் அல்லது அனுபவங்களை கேட்க விரும்புகிறோம். பார்த்ததற்கு நன்றி.